தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொரு உள்ளங்களோடும் குடும்பங்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித மத்தியாசுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. யார் இந்த மத்தியாஸ் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்து 12 அப்போஸ்தலர்களை அழைத்து அவர்களுக்கு திருத்தூதர் என்று பெயரிட்டு அதிலே ஒரு அப்போஸ்தலர் யூதாஸ் இயேசுவை காட்டிக் கொடுத்தார். அவருடைய வெற்றிடத்தை நிரப்புவதற்காக ஆண்டவர் விண்ணகம் சென்ற பிற்பாடு குலுக்கல் முறை மூலம் ஆண்டவரிடம் மன்றாடி மத்தியாஸ் இயேசுவினுடைய சீடர்களில் ஒருவராக தெரிவு செய்யப்படுகின்றார். தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக கையளிக்கின்றார். தன்னுடைய வாழ்க்கையின் மூலம் இறைவனை பின்பற்ற அழைப்பை பெற்றுக் கொள்ளுகின்றார். இறைவனோடு வாழவும், இறைவனோடு சேர்ந்து பயணிக்கவும், இறைவனை அனுபவிக்கவும் புனித மத்தியாஸ் ஆண்டவரின் அருள் வளங்களை பெற்றவராக ஆண்டவருடைய அப்போஸ்தலர்களில் ஒருவராக இணைக்கப்படுகின்றார். புனித மத்தியாஸ் யூதாசனுடைய வெற்றிடத்தை நிறைவேற்றுவதற்காக, அந்த 12 பேர்களின் குறையை நிறைவு செய்வதற்காக தூய மத்தியாஸ் தெரிவு செய்யப்படுகின்றார். சாதாரணமாக தெரிவு செய்யப்படவில்லை, இறை வேண்டலின் பிற்பாடு அவர் தெரிவு செய்யப்படுகின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களையும் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். தன்னுடைய பணியிலே எங்களையும் இணைத்திருக்கின்றார். புனித மத்தியாசுடைய வழியிலே நாங்களும் செல்ல வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் ஆண்டவருடைய திருவிருப்பத்தை நிறைவேற்ற நாங்கள் எங்களை நாங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும். புனித மத்தியாஸ் சீடர்களில் ஒருவராக இணைக்கப்படுகின்ற பொழுது அர்ப்பணத்தோடு, முழுமையான உள்ளத்தோடு, அன்பு நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவருடைய பாதையிலே செல்ல தன்னை ஒப்புக் கொடுக்கிறார். இதே போன்றுதான் நானும் நீங்களும் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக அழைப்பு பெற்றிருக்கின்றோம். எதற்காக? ஆண்டவருடைய வழியை பின்பற்றி செல்லுவதற்காக. ஆகவே நாங்களும் முழுமையான உள்ளத்தோடு, அர்ப்பணம் நிறைந்த உள்ளத்தோடு, தியாகம் நிறைந்த வாழ்க்கையோடு இயேசுவினுடைய வழியை பின்பற்ற நாங்கள் தயாராக வேண்டும்.
கிறிஸ்துவோடு பயணிப்பது என்பதும் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக வாழுவது என்பதும் மிகவும் கடினமான ஒரு விடயம். இருந்தாலும் நான் ஒரு கிறிஸ்தவனாக கிறிஸ்துவுக்காக மாற்றம் பெற வேண்டும், நான் ஒரு கிறிஸ்தவளாக கிறிஸ்துவுக்காக மாற்றம் பெற வேண்டும், நாங்கள் கிறிஸ்தவர்களாக கிறிஸ்துவுக்காக எங்களிலே நாங்கள் மாற்றத்தை உருவாக்கி இறைவனுக்காக எங்களை கையளிக்க முன்வர வேண்டும் என்ற அந்த உணர்வுகள் எங்களுடைய உள்ளத்துக்குள் உதிக்கின்ற பொழுது நாங்கள் இறைவனை உண்மையாகவே உளமாற உள்ளால ஆழத்திலிருந்து வருகின்ற ஆசையோடு இறைவனை பின்பற்றுபவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். கேளுங்க, ஆண்டவரிடம் கேளுங்கள், நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு கேளுங்கள், அன்பு நிறைந்த உள்ளத்தோடு கேளுங்கள், அர்ப்பணிப்பு நிறைந்த உள்ளத்தோடு கேளுங்கள், தியாகம் நிறைந்த உள்ளத்தோடு கேளுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஆகவே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எங்களுடைய நான் என்ற ஆணவத்தை களைந்து விடுவோம். நான் என்ற ஆணவத்தை களைந்து விட்டு, நான் என்ற சொற்பொருளை களைந்து விட்டு, நாங்கள் என்ற போர்வையிலே நாங்கள் இறைவனுடைய வழியிலே செல்லுவோம். மத்தியாஸ் தெரிவு செய்யப்பட்ட பிற்பாடு சீடர்களின் தோழமையிலே பங்கு கொள்ளுகின்ற பொழுது, சீடத்துவத்திலே பங்கு கொள்ளுகின்ற பொழுது நாங்கள் என்ற வார்த்தையோடு கிறிஸ்துவனுடைய வழியை பின்பற்றி சென்றார். ஆகவேதான் புனித மத்தியாசுடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற நானும் நீங்களும் அவருடைய வழியிலே கிறிஸ்துவை அனுபவிக்கும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருக்கு ஏற்ற உரிய நல்ல பக்குவம் நிறைந்த, நல்ல உள்ளம் நிறைந்த, உணர்வுகள் நிறைந்த நல்லதொரு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவர்களாக உருமாற்றம் பெற்று கிறிஸ்துவனுடைய வழியிலே செல்லுவோம். உங்கள் அனைவருக்கும் புனித மத்தியாசனுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.